வணக்கம் மக்களே, நான் உங்க சத்யா. நம்ம வாழைப்பள்ளியில் வந்து வாழைத்தாறு பாருங்க, நீச்சல் அடிச்சுட்டு போகிறேன். அது வீடியோலாம் போட்டிருப்பேன். இப்போ சும்மா ஒரு எப்போல்லாம் தார் வெட்டுமோ அப்போல்லாம் ஒரு வீடியோ. தார் வெட்டி கயிறு கட்டி ஈத்துன்னு வர முடியல. அதெல்லாம் மாட்டி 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 எத்தனை தார் வேற குருவி வேற துண்டுக்குதுப்பா.
ஆ.
ஒரு பெரிய தார் பார்த்து வச்சுதான் அது குருவி தூங்குது.
இந்த கவுருலாம் தாங்காதுடா, அறுத்துக்கும்.
வணக்கம் மக்களே, நான் உங்க சத்யா. அங்கே பாருங்க, தார் இப்படி தான் வெட்டி எடுத்துகிட்டு வரோம். எல்லாம் ஒரே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு கயிறு போட்டு எல்லாம் ஒரு 10 தார், 10 தார் பாதி தாருக்கு மேலே இருக்குங்க. க்ளோஸில் ஏறுறா. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தார் பாருங்க. நல்லா குருவி துணுத்து. நான் போன வாட்டி பார்த்தேன் வெட்டலான்னு.
கூட
நாலு சீவு காலி பண்ணிச்சுப்பா. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
இப்படி தான் அந்த மாதிரி தண்ணியில் கொண்டு தெரியுது.
ரெண்டு, மூணு, நாலு சீப்பு, அஞ்சாவது சீப்புக்கு வந்துச்சு. சரி, ஷார்ட் சைடு.